நம்ம லைவில் பார்க்குறோம். டேட்டு 7/2/26, காருண்யா ட்ரா நம்பர் 741க்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட் என்னங்கிறதையும் பார்த்துட்டு வந்துடுவோம். 6/2/26 எஸ்கே ட்ரா நம்பர் 39க்கு வந்த ரிசல்ட் 227 873ங்கிற ரிசல்ட் வந்துருச்சு. இதில் நம்ம கொடுத்ததில் ஏ போர்டில் 8 கொடுத்துருந்தோம், பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் 3 கொடுத்துருந்தோம், அதுவும் பாஸ் ஆகிருக்கு. ஏபிஎஸ்சிபிசியை பொறுத்த வரைக்கும் 83ங்கிறது ஏசியில் பாஸ் ஆகிருக்கு. 503 523 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். நமக்கு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மிஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். 53 03 அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சோம். ஆனால் வந்து 3ங்கிறது நம்ம கணக்கில் வந்த நம்பர், அதனால் போர்ட்லேயும் வந்திருக்கு. 5 0ங்கிறது மிஸ் ஆயிடுச்சு ஆல் போர்டில், அதனால தான் 5 0ங்கிற மாதிரி கொடுத்தோம். ஓகே, இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்த ரிசல்ட்டு அதை மட்டும்தான் எழுதியிருக்கோம். ட்ரா நம்பர் அதுக்கு வந்த ரிசல்ட் அது மட்டும்தான் எழுதியிருக்கோம். இந்த நம்பர் எதுவும் உங்கள் கணக்கோட ஒன்றா வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை யாரும் கன்ஃபார்ம் நம்பர்னு எடுத்துக்க வேணாம். நம்ம ரிசல்ட்டுக்கு முன்னாடி கொடுக்குற ஒரு கெஸ்ஸிங் வீடியோ மட்டும்தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ 735க்கு 563, 736க்கு 429, 737க்கு 167, 38க்கு 494, 39க்கு 745, 40க்கு 477ங்கிற மாதிரி லாஸ்ட் ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ இதுலேருந்து பார்க்கல நமக்கு நாளைக்கு எந்த வரும் அப்படிங்கிறத பார்க்கல இந்த 4 7 4 7 அப்படின்னு வரையில் சி போர்டில் 4 வருமானு பாருங்கள். 47 47 அப்படிங்கிற ஒரு சி போர்டில் ஒரு 4க்கு ஒரு சான்ஸ் இருக்கான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த 5 7க்கு இடையில 6 அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்குது. இப்போ 4 7 745க்கு 574. இந்த கிராஸ் பார்த்தீங்கன்னாலும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது, 5ங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்போ 654ங்கிற ஒரு நம்பர் ட்ரை பண்ணுறவங்க பாருங்கள். உங்கள் கணக்கில் இது வருதான்னு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க இந்த நம்பரை. நம்ம வந்து போர்டில் இந்த நம்பர் கொடுக்கறதில்ல, ஏன்னா ஆல்ரெடி நம்ம கெஸ்ஸிங் எடுத்துட்டோம். அது என்னங்கிறத பார்த்துடலாம். கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லாருடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் படிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கிற நம்பரு 08. நெக்ஸ்ட்டு பி போர்டில் 05, சி போர்டில் 2 8 அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. வழக்கமாக காருண்யா அப்படின்னாலும் காருண்யா ப்ளஸ் அப்படின்னாலும் 2 நம்பர் வரைக்கும் போர்டில் உட்காருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ லைவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க, ஏன்னா இடையில நம்ம கொடுக்குற நம்பர் எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுக்கான ஏபி ஏசிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நாளைக்கு வருதான்னு பாருங்கள். நம்ம கணக்கில் டபுள்ஸ் வருது. 00 05 02 08 80 85 82 88 52 58 அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. அடுத்ததாக ஆல் போர்டு நம்பர் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசி நம்பரை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் 0 0 2 0 52 858 808 அப்படிங்கிற மாதிரி நம்பரும் இந்த 654ம் அதுவும் பாருங்கள். விருப்பம் போல் பாக்ஸுங்கிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இந்த நம்பர் இல்லாமல் உங்கள் கணக்கில் ஒரு நம்பரையும் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் பாக்ஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 08 அப்படிங்கிறது தான் நம்ம கணக்கில் வர நம்பராக இருக்குது. சைபர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் 8 ஒரு 50-50 சான்ஸ்லேயும் எடுத்திருக்கோம். லாஸ்ட் நம்ம கொடுத்த கார்னியா கெஸிங் பார்த்தீங்கன்னா போர்டில் பாஸ் ஆகிருக்கும், பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், வீடியோஸில் கொடுத்துருப்போம். அப்படிங்கிறது 4 7, அதே மாதிரி 7ங்கிறது ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருந்தோம். 477 ரிசல்ட் வந்துருந்துச்சு. டபுள்ஸில் வந்துச்சு. அப்போ 78 80 77க்கு 88 வருமா அப்படிங்கிற ஒரு கணக்குலேயும் 88 அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்திருக்கோம். பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற லைக் இன்னும் சில பேருக்கு காட்டும். ஷேர் பண்ணுங்கள். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அது நெக்ஸ்ட்டு வீடியோ அண்ட் லைவ் போடையில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே, ஃபைனலாக இது வரைக்கும் வெயிட் பண்ணி லைவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. கமெண்ட்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் அதுக்குள்ளே நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் எதுவும் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறேன். லைவை ரொம்ப லென்த்தாகவும் கொண்டு போக விரும்பலை. ஏன்னா வந்து பார்க்குறவங்களுக்கு அதுவும் கொஞ்சம் இதாக இருக்கும், போர் அடிக்கும். ஓகே, 895 896 அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா. சுந்தர் அர்ஜுன் ஹாய் அண்ணா சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா உங்களுக்கும். பொன்னர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. எல்லா லைவ் பார்த்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. லைக் பண்ணலைன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆல் போர்ட் 2 நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ. பார்த்தீங்கன்னா இப்போ ஏபி ஏசி பிசி பொறுத்த வரைக்கும் 08 80 அப்படிங்கிறது சாலிடாக வரும் அப்படிங்கிறது நம்ம கெஸிங்காக இருக்குது. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. பாருங்கள், இந்த நம்பர் வருதான்னு பாருங்கள். முத்துப்பாண்டி ஹாய் சொல்லியிருக்கீங்க. Raghavendran confirm C board number. ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான் நம்ம சேனலில் கொடுத்துட்டுருக்குறோம். கன்ஃபார்ம்ங்கிறது நம்மளால் இல்லை, யாராலையும் எந்த சேனல்லையும் கொடுக்கறதில்ல. அப்படி யாரும் எதிர்பார்க்காதீங்க. சும்மா ஒரு கால்குலேஷன் மெசேஜ், ஒரு எப்படி சொல்கிறது, இந்த நம்பர் வருது, இதுக்கு அடுத்து இந்த நம்பர் வருமா அப்படிங்கிற ஒரு இதில் அது கெஸ்ஸிங்கில் தான் எடுத்து நம்ம வந்து சேனலில் கொடுத்துட்டுருக்குறோம். 57 20 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா 4D பொறுத்த வரைக்கும் இப்போ 08 அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ரிசல்ட்டு பார்த்தீங்கனாலே ஒரே மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். 78 73, அதுக்கு முன்னாடி ரிசல்ட்டு 99 83. அப்போ நம்ம கணக்கில் பார்த்தீங்கன்னா டிஏ அதே மாதிரி டிபி அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வருது. இப்போ 99 77 அப்படிங்கிற நமக்கு நாளைக்கு 88ங்கிறது ஒரு சான்ஸ் பார்க்கலாம். அப்படி பார்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா 80 02 08 58 அந்த மாதிரி வருமாங்க அப்படிங்கிறத பாருங்கள். சுந்தர் thanks நண்பா, உங்களுக்கும் thanks. Super guessing சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு முகமது அனாஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. என்னங்க ஓகே நண்பா, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு லைவில் நான் அதுக்கான ஆன்சர் பண்ணுறேன். இது வரைக்கும் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks to all. நன்றி, வணக்கம்.